மின் கட்டண உயர்வு 4 இடத்துல மாபெரும் போராட்டத்தை முன்னெடுக்கின்றோம். தமிழகத்தினுடைய மின் கட்டண உயர்வு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கிறது ரெண்டையும் மையப்படுத்தி வெறும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஒரு கண்டன போராட்டமாக இல்லாமல் இது என்ன நடக்குது, ஏன் தொடர்ந்து ஏத்திட்டு இருக்காங்க, ஏன் இப்படி இருக்குது என்பதை 4 இடத்துல நாங்கள் செய்ய இருக்கின்றோம்.
Rajkamal films international உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் அக்டோபர் 31 தீபாவளி முதல் உலகமெங்கும்.
ஆனா முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை ஒரு விஷயத்தை அவர் உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு அதல பாதாளத்தில் இருக்கு. மின்சார கட்டணம் தொடர்ந்து உயர்ந்து கொண்டிருக்கிறது. விலைவாசி உயர்வு என்பது இந்தியால அதிகம் இங்கதான் இருக்கு. வேலை வாய்ப்பின்மை 15 வயசுல இருந்து 29 வயசுக்குள்ள பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல 17.5% வேலை வாய்ப்பு இல்லை. இதெல்லாம் ஒரு பக்கம். அதனால் நான் வந்து காலை உணவு திட்டத்தில் நான் போய் அமர்ந்து ஒரு போட்டோக்கு போஸ்ட் கொடுப்பேன், நான் வந்து அம்மா உணவகத்துக்கு சென்று ஆய்வு செய்வேன். இதெல்லாம் மக்கள் பார்ப்பதற்கு தயாராக இல்லை. இதெல்லாம் அரசனுடைய கடமையாகத்தான் பார்க்கிறாங்க. புதிய கல்விக் கொள்கையில காலை உணவு திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கும் பொழுது, பல மாநிலங்கள் அது வந்திருக்கும் பொழுது, முதலமைச்சர் அவர்கள் என்னதான் புகைப்படம் எடுத்து வெளியிட்டாலும் கூட மக்கள் இதை மறப்பதற்கு தயாராக இல்லை. மக்களுக்கு தேவை விலைவாசி குறைங்க, மக்களுக்கு தேவை கரண்ட் விலையை குறைங்க, மக்களுக்கு தேவை நல்ல ஒரு சட்டம் ஒழுங்கு கொடுங்க, மக்களுக்கு தேவை ரவுடிகளுடைய ஆட்சியிலிருந்து தமிழகத்தை காப்பாத்துங்க. அதனால் இதையெல்லாம் கூட திசை திருப்புவதற்கு முதலமைச்சர் செய்யக்கூடிய நாடகமாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஆக்கப்பூர்வமாக இதை நாங்கள் பார்க்கல. அப்படி இருந்தா அம்மா உணவு திட்டத்தில் இருக்கக்கூடிய சாப்பாட்டை தான் எல்லா அமைச்சர்களும் மதிய உணவா சாப்பிட்டுட்டு முதலமைச்சர் ஜீவோ போட்டுமே சென்னையில் இருக்கக்கூடிய தலைமை செயலகத்துல மதிய உணவு அம்மா உணவகத்திலிருந்து தினமும் வரும், அமைச்சர் பெருமக்கள் சாப்பிடுவாங்கன்னு சொன்னாங்கன்னா நாங்க ஏத்துக்கிறோம். ஆடிக்கு ஒருக்கா அமாவாசைக்கு ஒருக்கா போய் ஒரு சின்ன ஒரு கிண்ணத்தில் எடுத்து அதை 2 பருக்கை எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இதுல தரம் இருக்குன்னு எப்படி முதலமைச்சர்னால சொல்ல முடியும்? 2 பருக்கையை சாப்பிட்டுட்டு தரம் இருக்குன்னு எப்படி சொல்ல முடியுங்க? அப்படி உண்மையாலும் அம்மா உணவு அது மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்றால் தலைமை செயலகத்துல அம்மா உணவு தான் எல்லோருக்கும் வரும். அமைச்சர் பெருமக்கள் மத்தியான அம்மா உணவு தான். எல்லா அரசு நிகழ்ச்சியிலும் அங்க நடக்கக்கூடிய அரசு நிகழ்ச்சியில உணவு என்பது அம்மா உணவகத்திலிருந்து வரும்னு சொல்லுங்க. அன்னைக்கு ஏத்துக்கிறோம், முதலமைச்சர் சீரியஸா இருக்கிறாங்க. அதுவரை எங்களை பொறுத்தவரை முதலமைச்சர் அவர்கள் நடத்துவது மக்களுடைய கோபத்தை மறைப்பதற்காக ஒரு நாடகமாக மட்டும்தான் நாங்கள் பார்க்கின்றோம். அதே போல் சகோதரர் அவர் கேட்டிருப்பது போல மின் கட்டண உயர்வு, பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல 4 இடத்துல மாபெரும் போராட்டத்தை முன்னெடுக்கின்றோம். இது ஒரு மாநாடு போல் இருக்கும். இத்தனை காலமாக மாவட்ட தலைநகரத்தில் நடத்தக்கூடிய அந்த போராட்டம் என்பது இன்னைக்கு தமிழகத்தினுடைய மின் கட்டண உயர்வு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கிறது ரெண்டையும் மையப்படுத்தி பொதுமக்களை பங்கு பெறச் செய்து ஒரு மாநாட்டை போல மக்களை கொண்டு வந்து அதுல முழு நாள் முழுவதும் நாங்க பேச போறோம். குறிப்பாக வெறும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஒரு கண்டன போராட்டமாக இல்லாமல் இது என்ன நடக்குது, பிரச்சனை எங்க இருக்கு, ஏன் தொடர்ந்து ஏத்திட்டு இருக்காங்க, எங்கிருந்து பொய் வாக்குறுதிகள் வருது, ஏன் இப்படி இருக்குது என்பதை 4 இடத்துல நாங்கள் செய்ய இருக்கின்றோம். அதை பற்றி விரைவில் எந்த தேதி எங்கு நடக்கும் என்பதை நம்முடைய மாநிலத்தினுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் கருநாகராஜன் அவர்கள் இதற்கு பொறுப்பேற்றிருக்கிறாங்க. பத்திரிகை நண்பர்களுக்கு அதை பத்தி செய்தி கொடுப்பாங்க.
திமுக கூட்டணி வகித்த காங்கிரஸ் கூட்டணி தொடர்ந்து அதானி அம்பானி உள்ளிட்டவர்களை விமர்சித்து வந்தாங்க. ஆனா ஒரு வாரத்துக்கு முன்னாடி அதானி அவர்கள் வந்து சென்னை வந்திருந்தாங்க. சென்னை வந்தபோது திமுக ஒரு முக்கியமானவரை வந்து சந்திச்சதா ஒரு தகவல் இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் ஏற்கனவே இதை பத்தி கருத்து சொல்லியிருந்தேங்கன்னா, அதானி அவர்கள் சென்னைக்கு வந்த பொழுது முதலமைச்சருடைய மருமகன் அவங்கள லீலா பேலஸ் ஹோட்டல்ல சந்திச்சாங்க. இல்லைன்னா சொல்லிட்டு நான் போட்டோ வெளியிடுறேங்க, அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, அது எல்லோருக்கும் தெரியும். அதே போல அம்பானியினுடைய குடும்ப திருமணத்திற்கு முதல் ஆளாக வண்டி பிடிச்சு ஓடி போய் கல்யாணத்துல இல்லைன்னா தாலியே கட்ட மாட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு udhayanidhi stalin அவர்கள் இங்கிருந்து பதறி போய் அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு இங்கிருந்து ஓடினார். அவர் ஓடின ஸ்பீடை பார்த்தா நமக்கே பாரிஸ் ஒலிம்பிக்ஸ்ல 100 மீட்டர் பந்தயத்துக்கு udhayanidhi stalin போறாரா அப்படின்னு நான் கேட்டேன். இல்லைங்கன்னா அம்பானி கல்யாணத்துக்கு போறாங்க. ஆனா இவர்கள் இத்தனை காலமாக அம்பானி அவர்களையும் அதானி அவர்களை பற்றி பேசி தவறாக பேசி அரசியல் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த 2 நிகழ்வு ஒரே வாரத்தில் நடந்திருக்கு. மகன் அம்பானி வீட்டு திருமணமும் மருமகன் அதானியினுடைய சந்திப்பும் தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். பவர் சென்டர்ங்கிறது முதலமைச்சருடைய கையை தாண்டி வெளியே இருப்பதையும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழக மக்களுக்கு உண்மை வெட்ட வெளிச்சமாகிக் கொண்டிருக்கிறது. நன்றிங்கண்ணா.
ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் அக்டோபர் 31 தீபாவளி முதல் உலகமெங்கும்.